இஸ்ரேல் நகரத்தின் மீது திடீர் தாக்குதல், ஈரான் உளவாளிகள் மீது சந்தேகம். இஸ்ரேலின் மத்திய பகுதியில் உள்ள நெத்தன்யா என்ற நகரத்தில் கார் ஒன்று திடீரென வெடித்துச் சிதறியது. இது வெடிகுண்டு தாக்குதல் என்றும் இதில் ஒருவர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் இஸ்ரேல் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஆனால் இது குறித்து வேறு எந்த கூடுதல் தகவல்களையும் இஸ்ரேல் ஊடகங்கள் வெளியிடவில்லை. இது ஈரானின் பதிலடி தாக்குதலாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. ஈரான் புரட்சிகர இராணுவ படையின் ஆலோசகராக இருந்த சையத் ராசி என்பவர் அண்மையில் இஸ்ரேலின் தாக்குதலில் கொல்லப்பட்டார். இவர் சிரியா மற்றும் ஈரான் அரசுகளிடையே மத்தியஸ்தராக செயல்பட்டவர். இவரது கொலைக்கு பழிக்கு பழி வாங்கப்படும் என ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சர் எச்சரிக்கை விடுத்திருந்தார். இந்த நிலையில் இஸ்ரேல் நகரத்திற்குள் நடைபெற்ற இந்த தாக்குதல் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதலில் கொல்லப்பட்ட நபர் குறித்த விபரத்தை இஸ்ரேல் வெளியிட மறுத்துள்ள நிலையில் அந்த நபர் மொசாத் அல்லது சின்பெட் உளவுத்துறையின் முக்கிய அதிகாரியாக இருக்கலாம் என ஈரான் சமூக வலைதள கணக்குகள் சந்தேகம் எழுப்பியுள்ளன. இதனிடையே இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவின் டேபிளுக்கு அடியில் டைம் பாம் ஒன்று வைக்கப்பட்டுள்ளது போன்று ஒரு கிராபிக்ஸ் வீடியோ சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இது ஈரான் வெளியிட்ட வீடியோ என கூறப்படுகிறது.